உசிலம்பட்டி அருகே அணையில் குளிக்க சென்ற சிறுவன் நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகாவுக்கு உட்பட்ட ஏத்தக்கோவில் கிராமத்தைச் சேர்ந்த குமார் வாசியம்மாள் தம்பதியரின் மகன் ராமசாமி. பார்வை குறைபாடுடைய 13 வயது சிறுவன் ராமசாமி மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே வாசி நகரில் உள்ள தனது தாய் வாசியம்மாள் வீட்டிற்கு வந்திருந்த சூழலில் நேற்று அருகே குன்னுத்துப்பட்டி பகுதியில் உள்ள அசுவமா நதி அணையில் மீன் பிடிக்க செல்வதாக குடும்பத்தினரிடம் கூறிவிட்டு சென்றதாக கூறப்படுகிறது. அணையில் மீன் பிடித்துவிட்டு குளிக்க இறங்கிய சிறுவன் நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்த நிலையில் இதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் ராமசாமியின் உடலை மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். மேலும் இதுகுறித்து போலீசாருக்கு தகவல் அளித்தனர். தகவலின் அடிப்படையில் விரைந்து வந்த உசிலம்பட்டி தாலுகா காவல் நிலைய போலீசார் ராமசாமியின் உடலை மீட்டு உடற்கூறாய்வுக்காக உசிலம்பட்டி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் சிறுவன் உயிரிழந்தது தொடர்பாக உசிலம்பட்டி தாலுகா காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து தொடர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.